கலைஞர் தலைமையிலான நான்காவது அமைச்சரவையில் தமிழகத்தில் 1996 முதல் 2001 வரை நீடித்தது. இந்த அமைச்சரவை பற்றிய விவரம். 96இல் திமுக ஆட்சி பிடிக்க முக்கிய காரணம் 91, 96 காலகட்டங்களில் ஜெயலலிதா ஆட்சி நடந்த ஊழல், வளர்ப்பு மகன் ஆடம்பர கல்யாணம் இவையே காரணம். அது மட்டுமல்லாமல் ரஜினி ரசிகர்களை அதிமுகவினர் தாக்கிய சம்பவம், இதனால் ரஜினி மூப்பனாருக்கு ஆதரவு அளித்த பிரச்சாரம் செய்தது தான் அதிமுக மோசமான தோல்விக்கு காரணம் என ரஜினியே 2016இல் மேடையில் சொல்லியிருக்கிறார். இதை சாதகமாக பயன்படுத்திய திமுக கூட்டணி 221 இடங்களை கைப்பற்றி மகத்தான சாதனை படைத்தது. திமுக ஆளுங்கட்சியாகவும் கூட்டணி கட்சியான தமிழ் மாநில காங்கிரஸான மூப்பனார் கட்சி எதிர்கட்சியாகவும் இந்த 5 ஆண்டு செயல்பட்டது. இதன் அமைச்சரவையில் இருந்த அமைச்சர்களின் விவரம். முதலமைச்சர் மு. கருணாநிதி, கல்வி அமைச்சராக க. அன்பழகன், சுகாதாரம் மற்றும் மின்சாரத்துறை அமைச்சராக ஆற்காடு என். வீராசாமி, ஊரக வளர்ச்சி மற்றும் உள்ளூர் நிர்வாக அமைச்சர் கோசி மணி, விவசாயத்துறை அமைச்சர் சேலத்து சிங்கம் என திமுகவினரால் அறியப்படும் வீரபாண்டி எஸ். ஆறுமுகம், பொதுப்பணித்துறை அமைச்சர் துரைமுருகன், போக்குவரத்து மற்றும் தொழில்துறை அமைச்சர் க. பொன்முடி, நெடுஞ்சாலைகள் மற்றும் தமிழ்மொழி கலாச்சார அமைச்சர் பசும்பொன் தா. கிருட்டிணன், உணவு மற்றும் கூட்டுறவு அமைச்சர் கே. என். நேரு, பால்துறை அமைச்சர் கே. சுந்தரம், வருவாய்த்துறை அமைச்சர் ஏ. ரஹ்மான்கான், சட்டத்துறை அமைச்சர் ஆலடி அருணா, கைத்தறி அமைச்சர் NKK Periyasamy, பிற்படுத்தப்பட்டோர் நலத்துறை அமைச்சர் MRK Panneerselvam, விளையாட்டு மற்றும் இளைஞர் சேவைத்துறை அமைச்சர் பொங்கலூர் என். பழனிசாமி, வீட்டு வசதித்துறை அமைச்சர் கே. பிச்சாண்டி, கிராமப்புற தொழில்கள் மற்றும் பதிவுத்துறை அமைச்சர் ஐ. பெரியசாமி, கால்நடை பராமரிப்பு மற்றும் இந்து சமய மற்றும் அறநிலைத்துறை அமைச்சர் புலவர் செங்குட்டுவன், ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடி நலத்துறை அமைச்சர் சமயநல்லூர் எஸ். செல்வராசு, சமூக நலத்துறை அமைச்சர் SP Sarguna Pandian, வணிக வரித்துறை அமைச்சர் தற்போதைய அதிமுகவின் ராஜ்யசபா எம்பியான CV Shanmugam, தகவல் மற்றும் சுற்றுலாத்துறை அமைச்சர் என். சுரேஷ் ராஜன், காதித்துறை அமைச்சர் அந்தியூர் செல்வராசு, மீன்வளத்துறை அமைச்சர் ஜெனிபர் சந்திரன், தகவல் மற்றும் விளம்பர அமைச்சர் we. Mullaivendhan.